சிம்மராசிக்காரர்கள் எல்லாம் வீட்டில் என்ன வச்சுக்கணும் என்ன வச்சுக்க கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு லக்ஷ்மி அப்படின்னாலே ரொம்ப சாந்தமான மிருதுவான சமாதானமான அமைதியான இடத்துல மட்டும்தான் லக்ஷ்மி வருவாளே தவிர ஆர்ப்பாட்டம் இந்த பயமுறுத்துகிற சவுண்டு இந்த இடத்துல எங்கேயுமே லக்ஷ்மி இருக்க மாட்டா. எப்பயுமே ஜிகு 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 ஜிகுன்னு ட்ரெஸ் போட்டுக்கணும். இதனால ஜிகு ஜிகுன்னு பட்டு புடவைனாலும் ஒரு அப்படியே ஜொலிக்கணும். அதே மாதிரி உங்க ராசிக்காரர்களுக்கு எல்லாம் என்ன அப்படின்னா ஆகவே ஆகாத நம்பர் அப்படி உங்களுக்கு எல்லாம் ராசியான நம்பர் கை வந்த கலை இது நடக்கும். சிம்மராசிக்காரர்கள் இன்சூரன்ஸ் பாலிசி போடுற வேலை, ஒருத்தரை சம்பந்தமே இல்லாத ஒருத்தரை ஒரு ஆக்டிவிட்டியில் இன்வால்வ் பண்ணுறீங்க. எப்படி? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்கள் எல்லாம் வீட்டில் என்ன வச்சுக்கணும் என்ன வச்சுக்க கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கெல்லாம் தெளிவாக சொல்லிக்கிறேன், யாரோ நீங்கள் சிங்கம்னு உங்கள் ஆள் மனதில் போய் சொல்லி வச்சுருக்காங்க, அதை முதல்ல நீங்கள் தயவுசெய்து மாற்றிருங்க. சிம்மராசிக்காரர்கள் சிங்கம் உங்கள் லோகோ தான், அதுக்காக நீங்கள் சிங்கம் கிடையாது. இப்போ கடகராசிக்காரெல்லாம் நான் ஒரு நண்டு நான் ஒரு நண்டு நான் சுற்றிட்டு இருக்கேன், அந்த மாதிரி நீங்கள் சிம்மராசிக்காரர்கள் சிங்கம்னு ஒரு பிராண்ட் இமேஜ் கிடைச்சதுங்கிறதுக்காக அதையே வச்சுருத்தவங்க. ஏன்னா சிங்கம் இருக்கிற இடத்துல லக்ஷ்மி வரமாட்டா. நல்லா புரிஞ்சுக்கோங்க, லக்ஷ்மியோடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் புரிஞ்சுக்கோங்க. லக்ஷ்மி அப்படின்னாலே ரொம்ப சாந்தமான மிருதுவான சமாதானமான அமைதியான இடத்துல மட்டும்தான் லக்ஷ்மி வருவாளே தவிர ஆர்ப்பாட்டம் இந்த பயமுறுத்துகிற சவுண்டு இந்த இடத்துல எங்கேயுமே லக்ஷ்மி இருக்க மாட்டா. அது மாதிரி சிங்கம் புலி பூச்சாண்டிலாம் லக்ஷ்மிக்கு பயம், அதெல்லாம் வரமாட்டா. லக்ஷ்மியை நீங்கள் சுவாகா காரியம் பண்ணும்போது கூட நீங்கள் வந்து புஷ்பங்கள் போட்டு தான் சுவாகா சொல்லணுமே தவிர அதுக்குரிய அந்த ஹோம சாமான் கூட நீங்கள் சுவாகா பண்ணக்கூடாது. அவ்வளோ தூரம் வந்து ரொம்ப சாஃப்டஸ்ட்டுன்னா அது லக்ஷ்மி தான். ஸோ இப்போ உங்களுக்கு 2 குடையவன் புதன், 2 5 குடையவன். 5 குடையவன் யாருன்னா குரு. யார் யாரெல்லாம் சிம்ம ராசி சிம்ம லக்னம் இந்த சிம்மத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் என்ன பண்ணால் எப்பயுமே ஜிகு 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 ஜிகுன்னு ட்ரெஸ் போட்டுக்கணும். இதனால ஜிகு ஜிகுன்னு பட்டு புடவைனாலும் ஒரு அப்படியே ஜொலிக்கணும். அதே மாதிரி உங்கள் ட்ரெஸ்ஸு நல்லா ஜொலிக்கணும். நீங்கள் எவ்வளோக்குள்ள ஜொலிக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் வந்து லைஃப்பில் ஜொலிப்பீங்க. இதுதான் குரு. குரு தரும் பலன். குருனாலே என்ன அப்படின்னா பட்டாடை பொன்னாடை இதெல்லாம். அதில் சில்வர் மிக்சடு கிடையாது, கோல்டு மிக்சடு. எதாக இருந்தாலும் gold, gold pen, gold book, gold எல்லாம் கோல்டு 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 உங்களுக்கு ஒரு கோட்டம். அடுத்ததாக உங்களுக்கு 2 கூடியவன் புதன் என்பதால் நிறைய படிப்புக்குரிய விஷயங்கள். உங்களுடைய ஷோரூம் எப்படி இருக்கும்னா புத்தகங்கள்லாம் அடிக்கடிக்க வச்சுருக்கணும் பின்னாடி. சில பேர்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே புக்கு இருக்கோ இல்லையோ வெறும் அட்டை மட்டும் அடிக்க வச்சிடறான். என்னடா இது இவ்வளோ புக்கு படிச்சிருக்காரு இவர் அப்படிங்கிற மாதிரி தான். அப்புறம் பார்த்தா தான் தெரியும் அதெல்லாம் புக்கு கிடையாது, வேறு அட்டைன்னு. அந்த மாதிரி நீங்கள் வந்து நிறைய படிக்கிறது சைடில் வஸ்துக்கள் நீங்கள் வச்சுக்கிட்டு பேட்டி தர்றது நல்லது. 2 கூடியவன் புதன் என்பதால் பச்சை பயிறு, பச்சை இது மிருகங்களுக்கு வந்து, அதாவது இந்த பறவைகளுக்கு வந்து பச்சை பயிரை நீங்கள் வந்து வெள்ளத்தில் ஊற வச்சு டெய்லி காலையில் பச்சை பயிரை நீங்கள் வந்து பறவைகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நிறைந்த பணம் சேரும். இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அடுத்ததாக சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாம் என்ன அப்படின்னா, ஆகவே ஆகாத நம்பர் அப்படி உங்களுக்கு எல்லாம் ராசியான நம்பர் 5 2 7 இதெல்லாம் ராசியான நம்பர். ஆகவே ஆகாத நம்பர்னா 8, இதெல்லாம் உங்களுக்கு ஆகாது. 8ஆம் நம்பர் உங்களுக்கு ஜென்ம எதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி 9ஆம் நம்பரையும் எதிரி, இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா 8 9 கூட 3 8 கூடியவன் செவ்வாய், அந்த செவ்வாய் கூடிய டைம் இது வந்து நம்பர் வந்து 9, அதுவும் உங்களுக்கு செட் ஆகாது. இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. ஆக சிம்மராசிக்காரர்கள் வேற என்னதான் செய்யணும்? உக்ர நரசிம்மர் வழிபாடு, யோக நரசிம்மர், உக்ர நரசிம்மர், நரசிம்மர் நீங்கள் பார்க்கவே கூடாது. நீங்கள் பார்க்க பார்க்க என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய கோபந்தான் அதிகமாகுமே தவிர சிம்மராசிக்காரர்களுக்கு சாந்தப்படுத்துறதுக்கு விஷ்ணுமாயா மாதிரி விஷ்ணு சம்பந்தப்பட்ட சுவாமி தான் உங்களுக்கு 2 கூடிய தனாதிபதி. இவர் நினைச்சாதான் உங்களுக்கு பணம் வரும். விஷ்ணுவிலேயே யாருன்னா குபேரன். குபேரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். குபேரன்னா யாருன்னா நம்ம வண்டலூர் பக்கத்துல சித்திரலேகாவோட இருப்பார் குபேரன். அதுதான் உண்மையான குபேரன். சித்திரலேகா யாருன்னா அவரோட ஒய்ஃபு. குபேரன் வந்து வண்டலூர்ல அவருடைய வயிற்றை தடவின்னு இருப்பார், தொப்பையை தடவின்னு இருப்பார் குபேரன். அவரோட வாகனம் கீரிப்புள்ள. இதை வச்சுட்டு இருக்கிற அந்த குபேரன் இருக்கு இல்லையா, அதுதான். இப்போ இந்த சைனீஸ் குபேரன் இருக்கும், பெரிய தொந்தி வச்சுக்கிட்டு, அது குபேரன் கிடையாது. குபேரன்னா இந்த குபேரன் தான். இந்த குபேரனுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நன்மைகளை தரும். அது லக்ஷ்மியில வைபவ லக்ஷ்மி 3 10 கூடியவன் சுக்கிரன் என்பதால் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் உங்களுக்கு பெரிய பலன்களை தரும். 3 10 கூடியவன் சுக்கிரன் என்பதால் உங்களுக்கு வந்து லக்ஷ்மி வழிபாடு, லக்ஷ்மியை நீங்கள் வந்து வணங்குறது, லக்ஷ்மி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், லக்ஷ்மி சஹஸ்ரநாமம், லக்ஷ்மிக்கு அஷ்டோத்திரம், நீங்கள் லக்ஷ்மியை நீங்கள் இது பண்ண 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 உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு பணம் வந்துட்டே இருக்கும். எங்கே திரும்பினாலும் லக்ஷ்மியாக இருக்கணும். அப்போ தான் உங்கள் தொழில் நல்லா இருக்கும். எதாக இருந்தாலும் லக்ஷ்மியுடைய பிரதிமை, லக்ஷ்மியுடைய உருவங்கள், இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப செட் ஆகும். அதே மாதிரி 5 கூடிய குருவினுடைய உருவங்கள், ஸ்கூலு, ஒரு தட்சிணாமூர்த்தி ஒருத்தர் இப்படி வித்தை சொல்லித்தரார், மாணவர்கள் உட்காந்து கற்றுக்குறாங்க. அந்த மாதிரியான படங்களை நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு ருத்ராட்சம், ஸ்படிகம் அதெல்லாம் போடலாமா? தாராளமாக போடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு அதெல்லாம் உகந்தது. உங்களுக்கு சுக்கிரன் தான் 3 10 கூடியருங்கிறதுனால கேமரா, லைட்டு, வெளிச்சம், ஒளி இதெல்லாம் உங்கள் மேலே பட்டுட்டே இருக்கணும். இதெல்லாம் தான் உங்களுக்கு முக்கியம். உங்கள் மேலே வெளிச்சம் பட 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 நீங்கள் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அதுக்கேற்ற பணிகள் நீங்கள் பண்ணணும். கேமரா, லைட்டு, வெளிச்சம் இதெல்லாம் இருக்கிற மாதிரியான சில பேர் வந்து மீடியா இது பண்ணுவாங்க, செட்டு மாதிரி வச்சு வாடகை கொடுவாங்க, அது பண்ணலாம். சில பேர் கல்யாண வேலைகளுக்கெல்லாம் இது எடுப்பாங்க. என்ன சொல்கிறது, உங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்து சமைச்சு போடுவாங்க, அந்த மாதிரி பிஸ்னஸ்ஸு. சில பேர் மேட்ரிமோனி மாதிரி வச்சுருப்பாங்க, வத்துவை தேடுறது, கல்யாண மாப்பிள்ளை பொண்ணு வத்துவை தேடுற விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. இந்த மாதிரி எது எதெல்லாம் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ அதெல்லாம் பண்ணலாம். நாதஸ்வரம், வாத்தியம், கச்சேரி, கல்யாண வீட்டு அலங்காரம், இது மாதிரி செட்டு அலங்காரம், புஷ்ப அலங்காரம், இதெல்லாம் பண்ண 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 உங்களுக்கு திருமண யோகங்கள் என்பது கைகூடி வரும். திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சீரியஸாக எடுத்துகிட்டு போகணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். மீடியாவில் அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுறது நல்லாயிருக்கும். ஸோ உங்களோட வீடு ஃபுல்லாகவே வந்து மீடியா வெளிச்சம், ஒளி, லைட்டிங்ஸ் கூட மீடியா வெளிச்சம், ஃபோக்கஸ் லைட்ஸு அந்த மாதிரிலாம் இருக்கிற மாதிரியான அமைப்பு இதெல்லாம் இருக்க இருக்க சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லது. எப்பயுமே 2ஆம் நம்பரை நீங்கள் கூட வச்சுக்கணும், 5ஆம் நம்பரை கூட வச்சுக்கணும். நம்பரை 5 விளக்கேற்றினா கூட 5 முகங்கள் இருக்கிற விளக்கு எதாக இருந்தாலும் 5 தான். 5 டச் பண்ணிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. 5 தான் உங்களுக்கு எல்லாம், 5 தான் எல்லாம். ஸோ விஷ்ணு தான் எல்லாம். ஸோ அப்போ நீங்கள் சுக்கிரனுடைய ஸ்தலமாகப்பட்ட ஸ்ரீரங்கம் போயிட்டு வர்றது பெஸ்ட்டோ பெஸ்ட்டு. ஸ்ரீரங்கம் போகலாம். முக்கியமாக கஞ்சனூர் போகலாம். கஞ்சனூர் போய் வெள்ளை தாமரை மலர்களால் சுக்கரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கர வித்தகவேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே. இதை நீங்கள் வேண்ட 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 உங்களுக்கு நன்மைகள் தன்னால் நடந்து நடந்து வரும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த குருவுடைய பீரியடில் தான் பணம் நிறைய மிஸ் ஆகும். குருவினுடைய பீரியடில் குரு புக்தி ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. குரு தசை, குரு புக்தி, குரு அந்தரம்லாம் நடக்கும்போது என்ன பண்ணணும்னா நீங்கள் பணத்தை வந்து நீங்கள் தேவையில்லாத ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட் சிம்மராசிக்காரர்கள் பண்ணவே கூடாது. சிம்மராசிக்காரர்கள் பொறுமையாக வளர்ந்து கையை ஊனி வளர்ந்து வர்ற ஆட்கள். இந்த ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு மேன் பவர் ரொம்ப நல்லா வரும் சிம்மராசிக்காரர்களுக்கு. ஒரு மேன் பவரை சேர்த்து விடுறது, ஒரு காலேஜில் அட்மிஷன் சேர்த்து விடுறது, ஒரு மேன் பவரை நீங்கள் வந்து இது பண்ணி விடுறது, என்ன சொல்கிறது, ஒரு ஒரு விஷயத்துக்கு ஒருத்தர் சேர்த்து விடுறது. இப்போ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாரு, அவர் கீழே ஒரு 10 பேர் இருந்தால் தொடங்க முடியும். அந்த 10 இன்வெஸ்டரை பிடிச்சி கூட்டம் தான் அவர்கிட்ட பிஸ்னஸில் கிளப் பண்ணி விடுறது, ஆள் சேர்த்து விடுற வேலை. இது உங்களுக்கு கைவந்த கலை, இது நடக்கும் சிம்மராசிக்காரர். இன்சூரன்ஸ் பாலிசி போடுற வேலை, ஒருத்தரை சம்மந்தமே இல்லாத ஒருத்தரை ஒரு ஆக்டிவிட்டியில் இன்வால்வ் பண்ணுறீங்க. எப்படி ஒருத்தரை ஒரு ஆக்டிவிட்டியில் இன்வால்வ் பண்ணுற வேலை உங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். இதெல்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு அதுக்கான பலன்கள் என்பது அதிகமாகிட்டே போகும் சிம்மராசி. ஸோ நீங்கள் வேற என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் உங்களுக்கு வந்து 4, 9 கூடிய செவ்வாய் பாதகாதிபதிங்கிறதுனால முருகனை வணங்கிட்டே இருக்கணும். பெற்ற தாய் தந்தையரோட ஃபோட்டோ வீட்டில் எப்பயுமே அப்பா அம்மா ஃபோட்டோ வச்சுருந்தா அவங்கள பார்த்துட்டே இருக்கணும். அதுவும் சாமி ரூமில் வைக்கக்கூடாது. ஒருவேளை அவங்க அமரராக இருந்தால் அவங்க தான் சாமி ரூமில் வைக்கக்கூடாது. அதை நீங்கள் வந்து தனிப்பட்ட ஒரு அறையில் வச்சு வழிபடுறோம். இதெல்லாம் பார்க்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 10 குடைவன் சுக்கிரன் அப்படிங்கிறதுனால சுக்கரனால பெண்கள் சம்மந்தப்பட்ட ஃபிக்ஷன் ஸ்டோரிஸ், பெண்கள் சம்மந்தப்பட்ட ஓவியங்கள், பெண் சம்மந்தப்பட்ட கவிதைகள், இதெல்லாம் தான் உங்களுக்கு ஹிட் ஆகும்.
ஸோ நிறைய எழுத்து, பேச்சு, உங்களுடைய மாடுலேஷன் இதெல்லாம் தான் உங்களுக்கு பெரிய பணத்தை தரக்கூடிய விஷயமா இருக்கும். ராசி இல்லாத நம்பர் வந்து என்னன்னா 8, ராசியான நம்பர் 5 2 7. கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.